வணக்கம். AstroSphere சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் ஜாதக ரீதியாக யாருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, எந்த காலகட்டத்தில் அவங்களால வாங்க முடியும், எப்படிப்பட்ட வீடுகளை வாங்க முடியுங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வீடு வாங்கணுங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், அது ஒரு நியாயமான ஆசையே. இப்போ யாருக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இல்லை வீடு வாங்கக்கூடிய யோகம் இது இருக்கும், எந்த காலகட்டத்தில் வாங்கலாங்கிறத ஜாதக ரீதியாக எப்படி பார்க்குறதுங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல வந்து நமக்கு வந்து செவ்வாய், அதாவது பூமிகாரகன், செவ்வாயை வந்து பூமிகாரகன் சொல்கிறது. அப்போ இந்த ஒருத்தருக்கு வந்து ஜாதக ரீதியாக செவ்வாய் வந்து தனது அச்சி வீட்லேயோ உச்சத்துலேயோ நட்பு வீட்டுகள்லையோ இல்லை அந்த லக்கணத்தில் இருந்து நல்ல சுபமான வீடுகள்லையோ இருந்தால் பொதுவாக நல்ல இடங்கள்ல அவங்களுக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய, அதாவது பூமி இடம் வாங்கக்கூடிய யோகம் வந்து அமையும். அடுத்து இப்போ இடங்கிறது நம்ம வாங்கிட்டோம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொந்த இடம் இருக்கும், அந்த இடத்துல குடிசை போட்டுருப்பாங்க, இல்லை சின்ன ஒரு ஓட்டு வீட்டில் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு சொந்த வீடு இருக்கும், பெரிய பங்களா மாதிரி ரொம்ப அருமையான மாளிகை மாதிரி ஒரு வீடை கட்டியிருப்பாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேருக்குமே ஜாதக ரீதியாக வந்து செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கும். அப்போ நல்ல இடத்துல இருக்குங்கிறதுக்காகவே ஒருத்தர் வந்து எல்லாராலையும் வந்து பெரிய பங்களா கட்டிட முடியாது. ஒரு சிலருக்கு பங்களா கட்டக்கூடிய யோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கும் ஒரு சாதாரண சின்ன ஒரு ஓட்டு வீடு மாதிரி வந்து கட்டி இருக்கக்கூடிய நிலைமைகள் வந்து ஏற்படும். அது ஆனால் அவங்க சொந்த வீடு தான். ஸோ இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சுக்ரன், இங்கே இந்த சுக்ரன் வந்து உங்களுக்கு வந்து நம்மளுடைய அதாவது வசதிகளை வந்து சொல்லக்கூடியது, சுகபோகங்களை வந்து சொல்லக்கூடியது. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து சுக்ரன் நல்ல நிலைமையில இருக்கணும். அப்படின்னா சுக்ரன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்குது, இல்லை உச்சத்தில் இருக்குது, இல்லை நட்பு வீட்டில் இருக்குது, இல்லை லக்கணத்தில் இருந்து சுப வீட்டில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அழகான ஒரு வீடு அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அழகான வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே எல்லா வசதிகளோட வாழக்கூடிய யோகம்ங்கிறது வந்து உண்டாகும். அப்போ பூமி வாங்கணும், நல்ல இடத்துல பூமி கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். ரொம்ப அருமையான வீடு கட்டணும், வசதியான வீடு கட்டணும்னா அதுக்கு சுக்ரன் நல்லா இருக்கணும். சரி, இதெல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் நாலாம் இடம்ங்கிறது ஒன்று இருக்கு. நாலாம் இடம் நல்லா இருந்தால்தான் ஒருத்தரால வந்து வீடு வாங்க முடியுமா, அதனுடைய பெரிய அதாவது எந்த அளவுக்கு பெரிய வீடு வாங்க முடியும், எவ்வளோ காலத்துக்கு அந்த வீடை வந்து அனுபவிக்க முடியும், இதை எல்லாமே வந்து சொல்ல முடியும். அப்போ நம்ம வந்து ஒருத்தருக்கு செவ்வாயும் சுக்கிரனும் ஜாதகத்தில் நல்லா இருக்கு, ஆனால் நாலாம் இடம் சரியில்லை அப்படின்னா அவர் ஒரு வாடகை வீட்டில், நல்ல வசதியான வாடகை வீட்டில் இருப்பாங்க.
அவங்களுக்கு அதாவது அந்த அந்த இடம் அவங்களுக்கு சொந்தமாக இருக்காது, ஆனால் வசதியான வீட்டில், நல்ல ஒரு முக்கியமான இடத்துல, நல்ல வசதியான வீட்டில் இருப்பாங்க. இந்த மூணுமே நல்லா இருக்கணும். செவ்வாயும் நல்லா இருக்கணும், சுக்கிரனும் நல்லா இருக்கணும், 4ஆம் இடமும் நல்லா இருக்கணும். இந்த மூணும் நல்லா இருந்தால் அவங்களுக்கு சொந்தமாக நல்ல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல, அதாவது நல்ல ஒரு பூமி, அதாவது நல்ல ஒரு பூமினா என்ன, ஒரு முக்கியமான இடத்துல, அருமையான ஒரு இடத்துல நல்ல வசதியான வீடை கட்டக்கூடிய யோகம்ங்கிறது வந்து உண்டாகும். இப்போ அடுத்ததுக்கு போவோம். எப்போ வாங்க முடியும்? இப்போ எல்லாருக்கும் அது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ 4ஆம் இடத்த அதிபதியுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ வரக்கூடிய காலங்கள். அடுத்து அதே காலகட்டத்தில் சந்திரன்லேருந்து 4ஆம் இடம், சூரியன்லேருந்து 4ஆம் இடத்த அதிபதிகள் கோச்சாரத்தில் வந்து எப்போ வலுவான நிலைமையில வர்றாங்களோ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து பூமி சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து உருவாகும். அப்போ ஒருத்தருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அவங்களுடைய செவ்வாய் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், அவங்க சுக்கிரன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், அவங்களுடைய லக்கணத்துலேருந்து 4ஆம் இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், சந்திரன்லேருந்து 4ஆம் இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், சூரியன்லேருந்து 4ஆம் இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இந்த அஞ்சையும் நம்ம வந்து பார்த்தோம்னா அவங்க உண்மையிலேயே எந்த காலகட்டத்தில் அந்த வீடு வாங்குவாங்க, அந்த வீடு எந்த மாதிரி இடத்துல வந்து வாங்குவாங்க, எவ்வளோ ஒரு வசதியான வீடாக அது வந்து அமையும், இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து இந்த ஜாதக ரீதியாக நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது சந்திரன்லேருந்து 4ஆம் இடம், சூரியன்லேருந்து 4ஆம் இடம், லக்கணத்துலேருந்து 4ஆம் இடம். இது வந்து ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் தான் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அது நல்ல இடத்துல ஒரு வீடு வாங்கணும், வசதியான வீடு கட்டணும், இதுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருக்கணும். இந்த அஞ்சும் ஒருத்தருக்கு வந்து நல்ல முறையில் அமையுதுன்னா அவங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அமையும். இது போன்ற மேலும் பல தகவல்களை நம்ம வரக்கூடிய வீடியோவில் வந்து பேச போகிறோம். தயவுசெய்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டிக்கிறேன். வணக்கம்.